என்ன
இன்னைக்கு காலையில யாரு முகத்துல முழிச்சேன்னு தெரியலையே, ஊம தொல்லையில வந்து நிக்கேனா
இல்ல விடிய காலத்துல இருந்து நீ இப்படி வந்து நின்னுக்கிட்டு சோறத்தானே கறியத்தானே கடைசி பாலைத்தானே, நான் பாலும் கொடுத்தோம்ல உனக்கு, இன்னும்லாம் என்ன இணைஞ்சு விடுதா தாத்தான்னு சொல்லுதான்.
அப்படின்னு மாவீதைக்கு எங்க பாட்டாங்கிற சுடலை இடத்துல பண்டார ரூபத்துல இருக்கார.
ஆமா. என்ன ஆமா என்ன தெரியாதுல்ல.
சுடலைன்னு அவளுக்கு தெரியாதல்லவா? அதனால என்ன சொல்றா தெரியுமா?
ஆமையா என்ன சொல்கிறார்?
நான் எனக்கு நெக்குன்னு மஞ்ச குளிச்சது இந்த கிழவனுக்கா,
இந்த கிழவனுக்கா
நான் எனக்கு நெக்குன்னு மஞ்ச குளிச்சது இந்த கிழவனுக்கா,
கிழவனுக்கா
இந்த பண்டார கிழவனுக்கா.
அவனுக்காயா
நான் இத்தனை நாளா காத்திருந்ததும் இந்த கிழவனுக்கு, நான் இத்தனை நாளா காத்திருந்ததும் இந்த
அது இந்த கிழவனுக்கா, அது இந்த கிழவனுக்கு மஞ்ச குழைச்சதோ இந்த கிழவனுக்கா.
கிழவனுக்கா.
ஆனா இத்தனை நாள் காத்திருந்தது இந்த கிழவனுக்கா, நான் இத்தனை நாள் காத்திருந்தது மொட்டை கிழவனுக்கா. உடஞ்சுக்குவேன்.
நான் பூக்க பூக்க மஞ்ச குளிச்சது இந்த கிழவனுக்கா, இந்த பண்டார கிழவனுக்கா. நான் பூமியில பெண் பிறந்ததா இந்த கிழவன், நான் பூமியில பெண் பிறந்ததா
இந்த கிழவனுக்கா, அதை இந்த கிழவனுக்கா கொள்ளைச்சது இந்த கிழவனுக்கா.
இந்த பண்டார கிழவனுக்கா.
பூமியில பெண் பிறந்ததும் இந்த கிழவனுக்கா, நானும் பூமியில பெண் பிறந்தது இந்த கிழவனுக்கா.
நான் பூமியில பெண் பிறந்ததா, நான் மணக்க மணக்க மஞ்ச குளிச்சது இந்த கிழவனுக்கா,
இந்த கிழவனுக்கா, இந்த பண்டார கிழவனுக்கா,
இந்த பண்டார கிழவனுக்கா. நான் மாந்தரியில நான் பிறந்ததும் இந்த கிழவனுக்கு, நான் மாந்தையில பெண் பிறந்ததா
இந்த கிழவனுக்கா, இந்த கிழவனுக்கா மஞ்ச கொள்ளைச்சது இந்த கிழவனுக்கா.
இந்த பண்டார கிழவனுக்கா.
நான் மாடியில பெண் வளர்ந்ததும் இந்த கிழவனுக்கா, நான் மாடியில பெண் வளர்ந்ததும் இந்த கிழவனுக்கா.
நான் மாளிகையில் பெண் பிறந்தது.